விசாரிக்கும் குடும்பம். தங்கள் சொந்த குடும்பத்தை தேவபக்தியாய் விசாரித்து பெற்றார் செய்த நன்மைகளுக்கு பதில் நன்மைகளை செய்ய கற்றுக்கொள்ள கடவர்கள். அது நன்மையும் தேவனுக்கு முன்பாக பிரியமுமாயிருக்கிறது. ஒன்று தீமோத்தேயு ஐந்து நான்கு. குடும்பம் என்பது பெற்றோர் பிள்ளைகள் இணைந்து வாழும் உறவின் அமைப்பு. உறவுகளை மையப்படுத்தி தான் குடும்பங்கள் வாழுகின்றன. உறவுகள் எங்கே விசாரிக்கப்படுகிறதோ அங்கே குடும்பம் வளர்ச்சியும் மகிழ்ச்சியும் பெறும். இன்றைய வாழ்க்கை சூழலில் விசாரிப்புகள் குறைந்து கொண்டு போகின்றதை தான் அனுதின நிகழ்வுகள் பிரதிபலிக்கின்றன. ஒன்று தீமோத்தேயு ஐந்து ஒன்று முதல் எட்டு வரை உள்ள திருமறை பகுதியில் பவுல் அடிகளார் தீமோத்தேயுவுக்கு கடிதம் எழுதும்போது, நீ சபையின் ஆவிக்குரிய காரியங்களை கவனித்து வழிநடத்துவதோடு மட்டுமல்ல, குடும்பம் என்ற உறவின் அமைப்பை தீவிரமாக விசாரித்து வழிநடத்தத்தக்க அதற்குரிய ஆலோசனைகளை மக்களுக்கு வழங்க வேண்டும் என்று அறிவுறுத்துகின்றார். தொடக்க கால யூத மரபில் விதவைகள் விசாரிக்கப்பட்டும் பராமரிக்கப்பட்டும் வந்தனர். இதனையே தொடக்க கால சபையும் பின்பற்றியது. அதோடு விதவைகள் விசாரிக்கப்படவே உதவிக்காரர்கள் நியமிக்கப்பட்டார்கள். அதோடு விதவைகளுக்கு பிள்ளைகள் மற்றும் பேரன் பேத்திகள் இருந்திருந்தால் அவர்கள் தங்கள் சொந்த குடும்பத்தை தேவபக்தியாய் விசாரித்து நன்மை செய்ய வேண்டும். இத்தகைய செயல்பாடுகள் ஆண்டவருக்கு முன் பிரியமானது என்றும் இதுவே ஆண்டவரின் திட்டம் எனவும் உறுதிப்படுத்துகின்றார். ஒன்று தீமோத்தேயு ஐந்து நான்கு. இன்று நாமும் நமது குடும்பங்களும் விசாரிக்கும் குடும்பங்களாக உலகில் செயல்பட்டு கடவுளின் திட்டத்தினை நிறைவேற்ற வேண்டும். நமது குடும்ப உறுப்பினர்களை பொருளாதாரம், உறவு பரிமாற்றம், ஒழுக்க வாழ்வு சார்ந்து விசாரித்து நன்மை செய்து நல்வழிப்படுத்த வேண்டும். இத்தகைய வாழ்வின் மூலமாக நாம் தெய்வ பக்தியை நம்மில் நிறைவேற்றுகின்றவர்களாக வாழ முடியும். அதோடு நம்முடைய நம்பிக்கையும் உறுதிப்படுத்தப்படும். மாறாக சொந்த இரத்த உறவுகளான வீட்டின் நபர்களையும் விசாரிக்காமல் போனால் நம்பிக்கையை மறுதளிக்கின்றவர்களாயிருப்போம். ஒன்று தீமோத்தேயு ஐந்து எட்டு. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தினமும் நம்மை விசாரிக்கிறார், நம்மோடு பேசுகிறார், நமக்கு உதவி செய்கின்றார். அவரது பிள்ளைகளான நாமும் நமது வாழ்வு சூழலில் அவர் நம்மை விசாரிக்கிறவரானபடியினால் நமது கவலைகளை அவர் மீது வைத்து வாழ வேண்டும். ஒன்று பேதுரு ஐந்து ஏழு. ஜெபம். அன்பு கடவுளே, நாங்கள் அனைவரும் உமது ஆலோசனையின்படி அனைவரையும் விசாரித்து உதவி செய்து வாழும் மனிதர்களாய் வாழ துணை புரியும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.